ஆண்டவர் உங்களை அன்பு செய்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் இணைச்சட்டம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று இறைவசனம் எட்டு. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகைக்காதே. ஜெபம். எங்களை நேசித்து பராமரிக்கும் அன்பு தந்தையே, இன்றைய இனிய நாளுக்காகவும் இந்த இறை வசனத்திற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த இறை வசனத்தை தியானிக்கும் ஒவ்வொருவரையும் அவர்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதியும். நீர் ஒருபோதும் ஒரு நாளும் அவர்களை விட்டு விலகுவதும் இல்லை, கை விடுவதும் இல்லை. அவர்கள் உம்மை விசுவசிக்கும் பொழுது அவர்கள் கால் வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுக்கு முன்பே நீர் தாமே செல்கின்றீர் என்பதை அவர்கள் உணர்ந்து உம்மை ஆழமாக விசுவசிக்க அவர்களுள் உம் தூய ஆவியை தாரும். ஆமேன்.